வாங்க, ஒகேனக்கல் மீன் குழம்பு இனி வீட்டிலேயே செய்யலாம். Yasika Suriya சேனலில் எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
Suriya channel, Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஒகேனக்கல் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம நாட்டு மீன் தான் எடுத்திருக்கோம். நாட்டு மீன் வந்து நான் வந்து பாருங்கள், நாட்டு மீன் தான் எடுத்திருக்கேன். ஜிலேபி கண்டை. இது வந்து சூப்பராக இருக்கும். நல்லா கழுவி மஞ்சள் உப்புலாம் போட்டு கழுவி லெமன் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1.5 கிலோ இருக்கும். 1.5 கிலோவுக்கு தகுந்தாப்புல நான் வைக்கிறேன். அதுக்கு நம்ம ஆட்டி தான் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து 3 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ஃபுல்லாக போடணும். சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் வந்து 2 கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் 2 வெங்காயமும் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு, ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, அப்புறம் வந்து வீட்டு குழம்பு பொடி, கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, கொஞ்சமாக கறி மசாலா பொடி. ஒகேனக்கல்ல இந்த மாதிரி பண்ணுவாங்க, கறி மசாலா பொடி போடுவாங்க, இஞ்சி பூண்டெல்லாம் போடுவாங்க. அப்புறம் தனி மிளகா பொடி, மல்லித்தூள். அப்புறம் நான் வந்து ஒரு 8 பேருக்கு சமைக்கிறனால வீட்டில் கெஸ்ட்டு வராங்க, அதுக்காண்டி 8 பேர் வர்றதுனால வந்து ஒரு 2 லெமன் சைஸுக்கு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வடைச்சட்டி வச்சுருக்கேன். வடைச்சட்டியில் வச்சு இதை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அதாவது இது எல்லாத்தையுமே போட்டு வணக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இது எல்லாத்தையும், அதாவது வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இப்போ எடுத்து வச்சுருக்கேன், மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அந்த புளி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த புளியோட சக்கையை இதிலேயே போட்டுறணும். இதிலேயே போட்டுட்டு நம்ம வதக்கணும். நான் போட்டுட்டு, அதாவது இந்த சக்கை இருக்குல்ல, ஊற வச்சுருக்க அந்த புளி சக்கையும் நார் எல்லாமே எடுத்துகிட்டு அதை பார்த்துட்டு இதிலேயே போட்டு நல்லா வதக்கணும். பாருங்கள், நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். அந்த புளிச்சக்கையும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு நல்லா ஒரு ரெண்டே ரெண்டு வதக்கு தான், ரொம்ப வதக்கக்கூடாது, அப்புறம் இதாயிரும். அதனால் சும்மா ஒரு 2 பரட்டு மட்டும் பெரட்டிட்டு அடுப்பை அமர்த்திடலாம். நான் ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் இது வச்சுருக்கனால அப்படி தெரியுது. நான் அதை கிண்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பெரட்டி விட்ட கையோடையே அடுப்பை அமர்த்திடணும். ரொம்ப வதக்கலைன்னா அந்த பொடியோட பச்சை வாசனை அடிக்கும். அதனால தான் இப்போ வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில், அவங்க வந்து ஆட்டுக்கல்லில் ஆட்டுவாங்க, நம்மளாம் ஆட்டுக்கல்லில் ஆட்ட முடியாது, நம்ம வந்து மிக்சியில் ஆட்டிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு உங்கள்கிட்ட அரைச்சிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த சாந்து நம்ம அரைச்சாச்சு. அதாவது நம்ம எல்லாம் போட்டோம்ல, அதை அரைச்சாச்சு. நான் அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம புளி ஊற போட்ட தண்ணியையும் ஊற்றிட்டேன். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நம்ம தாளிப்பு காமிக்கலாம். நான் சட்டியை காய வச்சுட்டேன். இந்த சமயத்தில் நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயும் கோல்டு வின்னர் ரெண்டையும் கலந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தாராளமாகவே மீன் குழம்புனா கொஞ்சம் தாராளமாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள்னா கொஞ்சம் கம்மியாக வச்சுப்போம். கெஸ்ட் வரனால கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றுவோம். 2 வெந்தயம், 2 சோம்பு, இதே 2 கடுகு போடுறாங்க.
வெடிக்கட்டும். வெடித்த பிறகு காமிக்கிறேன். இதில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த சாந்தை நம்ம அப்படியே வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு காமிக்கிறேன். ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாடையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அப்படி தான் அந்த சமயத்தில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். ஆவி பறக்குது. நல்லா குழம்பு சிம்மில் வச்சுருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சிருச்சான்னு பார்ப்போம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் நிறைய குழம்புக்கு மீடியமான எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா? எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டாலே மசாலா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அழகாக நாட்டு மீன் தான் எடுத்திருக்கோம். அங்கே ஒகேனக்கல்லாம் நாட்டு மீன் தான் கிடைக்கும், கடல் மீன் கிடையாது, நாட்டு மீன் தான் கிடைக்கும். அந்த நாட்டு மீனை நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கோம். சூப்பராக கழுவி இருக்கேன் பாருங்கள், எப்படி கழுவிருக்கேன் பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நான் மண்டை, வால், அப்புறம் நடுவில் உள்ள சதை எல்லாமே போட்டிருக்கேங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு சிம்மிலேயே வச்சுருங்க. இப்போ வைக்கும் போது ஹையில் வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். மீன் எல்லாம் போட்டு கீட்டு முடித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம், அதாவது ரொம்ப குழஞ்சி போயிடும் மீன் வந்து இதாயிரும். சிம்மிலே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான். சூப்பரான மீன் குழம்பு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. கறி மசாலா நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். சில பேர் இஞ்சி பூண்டு போடுவாங்க ஒகேனக்கல்ல. அது இஞ்சி பூண்டு போட்டோம்னா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கறி குழம்பு மாதிரி மாறிடும், மீன் குழம்பு மாதிரியே தெரியாது. நம்ம வெந்தயம்லாம் போட்டு தாளிக்கிறதுனால அது மீன் குழம்பு மாதிரி தான் இருக்கணும். அதனால் நான் என்னோடய இந்த மெத்தடு ஒரே ஒரு மெத்தட் மட்டும் நான் மாற்றிருக்கேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தாளிக்கிறதுனா கூட தாளிச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே சிம்மில் வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக கொதி வந்துருச்சு. இதுக்கு மேலே வைக்கக்கூடாது, ஏன்னா மீன் கலண்டுரும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். அவ்வளோதாங்க ஒகேனக்கல் மீன் குழம்பு. இந்த மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். என்னோடய ரெசிபிஸ் நிறைய இருக்குது, போய் பாருங்கள். கொத்துக்கறிலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக சிம்பிளாக எப்படி பண்ணுறதுலாம் போட்டிருக்கேன். நிறையா வீடியோ பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.